என்னங்க மறந்துட்டீங்களா?
ஆமாங்க.
பாருங்க, இந்த மிஷின் என்ன தெரியுங்களா, நான் வந்து போன வாரம் ஃபுல்லாக ஒரே கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன் இல்லையா. சூப்பரான ஹெல்த் மிக்ஸ் நல்லா சூப்பராக ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சு. சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த ஹெல்த் மிக்ஸை குடிக்கலாம், ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இனிமேல் வந்து டயர்டாக இருக்குன்னு சொன்னாங்கன்னு வைங்களேன் யாராவது, இந்த மாதிரி வச்சு கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க, இப்போ பேக்கிங் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. அதுக்குள்ளே பாலை காய்ச்சிட்டு போயிடலாம். பாலை வந்து காய்ச்சி வச்சிடலாம். அப்போ தான் வந்து நமக்கு கொண்டு வந்து ஊற்றுறதுக்கு சரியாக இருக்கும். நம்ம Erode அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம். அவ்வளோதான், பேக்கிங்லாம் முடிஞ்சிருச்சா?
முடிஞ்சதுங்க.
இது என்ன மீதியா?
ஆமாங்க.
மீதியா? சரி, அப்போ இது எனக்கு கொடுத்துருங்க. இப்போ நம்ம இதில் கஞ்சி காய்ச்சிடலாம், சரியா?
நல்லா வாசனையாக இருக்குங்க.
நல்ல வாசனையாக இருக்கா? அதை தான் நான் கேட்க வந்து அதுக்குள்ளே நீங்களே சொல்லிட்டீங்க. என்ன வாசம் வருது சார்? தான்
ஏலக்காய், முந்திரி, பாதாம், பிஸ்தா வாசம் எல்லாம் நல்ல மணமாக இருக்குங்க.
சுக்கு போட்டிருக்கேன் இதில், வாசம் வருதுல்ல.
அதுவுமே வாசனை தான்.
சரி, இதை வச்சுட்டு நம்ம வந்து உப்பு போட்டு அப்படியே தண்ணியில் நல்லா காய்ச்சிட்டு கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டு நீங்கள் குடிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதில் வேணும்னா நீங்கள் மோர் கூட ஊற்றி கரைச்சிட்டு நீங்கள் வந்து குடிச்சிக்கலாம். நல்லா இதை காய்ச்சிடணும். காய்ச்சிட்டு ஆறுனதுக்கப்புறம் மோர் கலந்து குடிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி இல்லை எனக்கு வந்து நாட்டு சர்க்கரை இது மாதிரி தான் வேணும், எனக்கு வந்து மோர் போட்டு குடிக்க பிடிக்காது, உப்பு போட்டு குடிக்க பிடிக்காது அப்படின்றவங்க நாட்டு சர்க்கரை, பனங்கல்கண்டு உங்களுக்கு என்ன பிடிக்குமோ நீங்கள் அதில் கலந்துக்குங்க. இனிப்பு சுவைக்கு பதில் கலந்து குடிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் முந்திரி, பாதாம், பிஸ்தா எல்லாமே இருக்குன்றதுனால நல்ல மணமாக இருக்கும், நல்ல ஹெல்த்தியாக இருக்கும். கருப்பு கவுனி அரிசி அப்படிங்கிறதே ரொம்ப நல்லாயிருக்கும். என்னங்க மறந்துட்டீங்களா?
ஆமாங்க. நான்
நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து கேட்டாங்க, நான் வந்து கருப்பு கவுனியில் இடியாப்பம் மாவும் புட்டு மாவு ரெடி பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, அவங்க வந்து என்ன சொன்னாங்க, அம்மா எங்களுக்கு ஹெல்த் மிக்ஸ் மாதிரி ஒன்று பண்ணி கொடுங்க, நாங்கள் இதை வந்து அப்படியே காய்ச்சிட்டு குடிக்கிற மாதிரி இருக்கும், எங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும், காலையில் டீ காஃபிக்கு பதில் குடிச்சுக்கிறோம் அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. அதுக்காக தான் நான் வந்து ஹெல்த் மிக்ஸாக ஒன்று போட்டுருவோம் அப்படின்ட்டு 2 in 1 salt போட்டு குடிக்கலாம், சர்க்கரை போட்டு குடிக்கிற மாதிரி நான் செஞ்சுருக்கேன். பாருங்கள், கம்மி கம்மியாக தான் செய்வோம். இதை காலியானோடனே மறுபடியும் இதை அரைக்க ஆரம்பிச்சிடும். இப்போ தான் நான் ஏற்கனவே போன வாரத்தில் ஒரு வீடியோ போட்டிருந்தோம்ல பாருங்க, அது எல்லாமே காலி ஆகிடுச்சு. இப்போ அடுத்து ரெடி ஆகிட்டு இருக்கு. பாருங்கள், இந்த மிஷின் என்ன தெரியுங்களா, நான் வந்து போன வாரம் ஃபுல்லாக ஒரே கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன் இல்லையா. நான் ஏற்கனவே வந்து புதினா கொத்தமல்லி எல்லாம் வந்து வெயிலில் காய வச்சுட்டு கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன்ல. என்னோட தம்பி, பெரிய தம்பி இருக்கார் இல்லைங்களா, அவர் பார்த்துட்டு நான் உனக்கு ஒரு மிஷின் வாங்கி கொடுக்குறேன், நீ அதில் வந்து எல்லாமே காய வை, கலரே மாறாது, ஸோ அதாவது அந்த டேஸ்ட் வந்து அப்படியே இருக்கும். க்ரீன் கலரில் புதினா கொத்தமல்லி எல்லாம் இருந்ததுன்னு வைங்களேன், அது அப்படியே கலர் மாறாமல் நல்லாயிருக்கும், நீ இதில் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி எனக்கு அது வாங்கிட்டு வந்து இன்றைக்கி கொடுத்தாங்க. இது வந்து நம்ம மில்லட்லாம் கூட நம்ம வந்து கழுவி காய வைக்கிறோம் இல்லைங்களா. அப்போ அந்த கழுவி காய வைக்கும் போது இந்த ட்ரேல வந்து நம்ம எந்த தாம்பழம்னாலும் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதில் போட்டோம் அப்படின்னா காஞ்சிரும். அதுக்காக தான் இன்னும் இதில் 2 ட்ரே இருக்குது, இன்னொரு ட்ரே எனக்கு செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது இருக்கிறதுனால சீக்கிரமாக நம்ம வந்து காய வச்சிடலாம். மழை காலமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கேட்டால் நான் உடனே செஞ்சு கொடுக்கறதுக்கு நான் ரெடி ஆகிட்டேன். இது எல்லாத்துக்கும் என் தம்பிக்கு தான் thanks சொல்லணும். நான் இது வைக்கிறதுக்கு தான் இடம் இருக்கா அப்படின்றத பார்க்கணும். என்னென்னா இது வந்து ஒரு ஃப்ரிட்ஜ் வைக்கிற இடம் அளவுக்கு தான் இருக்குது, அதனால் நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னும் அடுக்கு பெருசாக வரும்னு வச்சுக்கோங்களேன், வச்சோம்னா அதுக்கேற்ற மாதிரி சின்ன சின்ன தட்டாக வச்சோம்னா எல்லாமே நல்லா காஞ்சிரும். சரி வாங்க பாருங்க, கருப்பு கவுனி ஹெல்த் மிக்ஸ் வச்சுட்டு நம்ம அருமையான ஒரு கஞ்சி, உப்பு போட்டு சூப்பு மாதிரியும் செய்யலாம், இன்னொன்று கஞ்சி மாதிரியும் காய்ச்சிக்கலாம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. பாருங்கள், கருப்பு கவுனி ஹெல்த் மிக்ஸ்க்கு நம்ம வந்து இன்றைக்கி உப்பு போட்டு நம்ம காய்ச்ச போகிறோம். அதுக்கு 3 ஸ்பூன் அளவுக்கு இந்த ஹெல்த் மிக்ஸ் எடுத்து போட்டுக்கலாம். இதில் வந்து பாதாம், பிஸ்தா, அதுக்கப்புறம் முந்திரி, கருப்பு கவுனி, அதுக்கப்புறம் சுக்கு இருக்குது, ஏலக்காய் இருக்குது, எல்லாமே இருக்குன்றதுனால நம்ம வேறு எதுவுமே சேர்க்கணும்னு இல்லை. ஃபஸ்ட்டு இதை வந்து நம்ம அப்படியே டைரெக்டாக வந்து அதில் போட்டோம்னா கட்டி விழுந்துடும். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், கட்டி இல்லாமல் நல்லா அந்த மாதிரி கலந்தாச்சு. இப்போ தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்கு பாருங்கள். பாருங்கள், இது நல்லா காஞ்சிக்கிட்டு இருக்கட்டும். இப்போ பாலும் பாருங்கள், இது நல்லா காஞ்சிக்கிட்டு இருக்கு.
பாருங்கள், இதையும் இதில் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி காய்ச்சிக்கலாம். மிளகுத்தூள் வந்து சும்மா ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அப்படியே மோர் போட்டு இது ஆறுனதுக்கப்புறம் மோர் போட்டு கலந்தும் குடிக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு வந்து இதில் இன்னும் நல்ல மணம் கொடுக்கணுன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், நம்ம கருவேப்பிலை எல்லாம் பொடி பண்ணி வச்சுருப்போம்னா வீட்டில் வச்சுருப்போம் இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் எடுத்து போடலாம். அப்படின்னா கருவேப்பிலை முருங்கைக்கீரைலாம் போட்டு பொடி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இட்லி பொடியெல்லாம், அதை கூட கொஞ்சமாக இதில் போட்டுட்டு நல்லா கலக்கிட்டு குடித்தோன்னு வைங்களேன், நல்லா சூப்பராக இருக்கும். டேஸ்ட் வந்து நல்லா ஜம்முன்னு இருக்கும். ஏன்னா எனக்கு அது பிடிக்கும், அதனால நான் சொல்கிறேன். உங்களுக்கு பிடிக்காது அப்படின்னா நீங்கள் இதை அப்படியே ப்ளைனாகவே குடிக்கலாம். பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு. இப்போ பாருங்கள், இதுவுமே நல்லா திக்காயிடுச்சு. இதில் நான் என்ன பண்ண போகிறேன், கொஞ்சமாக தேங்காய் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். தேங்காய் போட்டால் எனக்கு பிடிக்கும். இது வந்து ஆப்ஷனல் தான், வேணுன்றவங்க போட்டுக்கோங்க, ரொம்ப நல்ல டேஸ்ட் கொடுக்கும். பாருங்கள், நல்லா வயலட் கலரில் எப்படி இருக்குது பாருங்கள். பனங்கருப்பட்டி, பனை வெல்லம், அது மாதிரி வெல்லம் சேர்க்குற மாதிரி இருந்தால் நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் நீங்கள் பனங்கருப்பட்டி அதெல்லாம் சேர்த்துக்கலாம். நீங்கள் இதில் வந்து என்ன பண்ணுங்கள், கல்கண்டு சேர்க்கலாம், அப்படி இல்லைன்னா வெள்ளை சக்கரை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வெள்ளை சக்கரை சேர்த்து காட்டுறேன். அதே நீங்கள் ஆறுனதுக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து பனங்கருப்பட்டி, பனை வெல்லம் அதெல்லாம் சேர்க்கணும். நீங்கள் முன்னாடியே சேர்த்துட்டீங்க அப்படின்னா, இப்போ பால் காஞ்சிட்டு இருக்கும் போதே சேர்த்திங்க அப்படின்னா பால் திரிஞ்சு போயிடும். நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சோண்டு தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். போடும் போது என்னாகும், நல்லா வயிற்று புண்ணெல்லாம் ஆறும். சூப்பரான ஹெல்த் மிக்ஸ் நல்லா சூப்பராக ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சு. சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த ஹெல்த் மிக்ஸை குடிக்கலாம், ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பராக இருக்குது, உண்மையுமே சொல்கிறேன். பாயாசமே தோற்று போயிடும்னு வச்சுக்கோங்களேன், அந்த அளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மிளகு உப்பு இது தானே போட்டிருக்கோம். மணமே ரொம்ப நல்லாயிருக்கு, சூப்பு மாதிரி நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
இனிமேல் வந்து டயர்டாக இருக்குன்னு சொன்னாங்கன்னு வைங்களேன் யாராவது, இந்த மாதிரி வச்சு கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், கருப்பு கவுனி அரிசியில் நம்ம பால் போட்டு செய்யறதுனால நீங்கள் என்ன பண்ணணும், இதை காய்ச்சிட்டு இருக்கும்போது சூடாக வந்து நீங்கள் அந்த பனங்கருப்பட்டியோ இல்லைன்னா பனை வெல்லமோ சேர்க்கக்கூடாது. ஏன்னா இது கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கிறது ஆறணும். ஆறுனா தான் நீங்கள் வந்து அந்த வெல்லத்தை நீங்கள் இதெல்லாம் சேர்க்கணும். வெல்லம் சேர்க்கறதுனா கூட தான் நீங்கள் அந்த மாதிரி தான் சேர்க்கணும். ஏன்னா வெல்லம், பனங்கருப்பட்டி, பனை வெல்லம், இது எல்லாமே வந்து பனை வெல்லம், பனங்கருப்பட்டி, அப்புறம் வெல்லம், மூணுமே நாட்டு சர்க்கரை எதுவாக இருந்தாலும் இது காய்ச்சி ஒரு 15 நிமிஷம் கொஞ்சம் கை பொறுக்கிற அளவுக்கு வரும்போது நீங்கள் இந்த வெல்லத்தை சேர்த்துக்கணும். சேர்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு திரிஞ்சே போகாது. அதே எனக்கு வந்து பாலே வேண்டாம்மா, எனக்கு இது மட்டுமே போதும், இந்த கஞ்சிலேயே நான் காய்ச்சிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த காய்ச்சுவீங்க இல்லையா, அப்பயே நீங்கள் டைரெக்டாகவே நீங்கள் அந்த பனங்கருப்பட்டியெல்லாம் போட்டுக்கலாம். போட்டு காய்ச்சி நீங்கள் ஜம்முன்னு குடிச்சிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பால் சேர்க்குற மாதிரி இருந்தால் மட்டும் நீங்கள் கவனமாக சேர்த்துக்கணும். பாருங்கள், இன்னுமே இந்த ஹெல்த் மிக்ஸ் வந்து கருப்பு கவுனி அரிசியை வச்சுட்டு ஹெல்த் மிக்ஸ் வந்து நம்மளுடைய வெப்சைட் வாட்ஸ்அப்பில் கிடைக்கிது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.